குரல் வளம் காப்பாய் என் குலதெய்வமே இருளனே போற்றி போற்றி. சம்போ மகா தேவா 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 தேவா
ஓம் சரவணபவ. ஓம் சண்முகா சரணம். ஓம் நம சிவாய நமக. ஓம் சரவணபவ. ஓம் சண்முகா சரணம்.
சொல்லு.
சகலமும்
அன்பாகவே உந்தன் பொற்பாதம் பணிந்தேன் கல்வி மணி பதிவாளும் திருநாகேஸ்வரன் பாதம் தினம்
உன் பொற்பாதம் அணிந்து கொண்டிருக்க எனக்கு நல்வரமருள்வா.
நமசிவாய, ஓம் நம சிவாய நமக. தேவ அசுர யுத்தம் நடந்த காரணத்தினால் அழிந்து வரும் அசுர குலத்தை தலைக்கச் செய்ய வேண்டும் என அசுர குருவான சுக்கராச்சாரியார் முடிவு செய்தார். முடிவின் பயனாக நால்வரை பெற்றிருந்தால் அவர்களோ எனது தந்தையான அகரனை குறித்து அமோக வரங்கள் பெற்று விமலனும் தமக்கு எதிரில்லை என்று கர்வித்து விண்ணவர்களை சிறை வைத்து பக்தர்களை இம்சித்து பாதகத்தின் முதலிடமாய் பவனி வந்தனர். இருப்பினும் உலகத்தின் உயர்வும் மானிடர்கள் வாழ்வு உயர்வு பெற வேண்டுமென்றால் எல்லாம் அல்ல அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம் போம் என்று அந்த மாமருளை கோபுரத்தில் வீட்டிருக்கும் இந்த என் அண்ணன் கணபதியை எப்படி என்று அழைக்கலாம் என்றால் மணியோசை கேட்பது போல் ஒரு மணிக்கு ஒரு மணி என்று
இங்கு ராஜபாட்டாக வேடந்தாங்கி நடிக்கும் மணிபாபு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் நாடக கலா ரசி பெருமக்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் ஸ்ரீ வாழவந்தாளின் ஆசி பெற்று வாழ்க வளர்க வளம் பெறுக என்று சொல்லிக்கொண்டு ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒளித்திட ஓங்காரீங்காரம் சங்கீதம் இசைத்திட
ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒளித்திட ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட.
ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் ஒளித்திட ஓங்கார ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட வான்வெளியில் தோன்றும் ஒரு யானை உருவம்
வான்வெளியில் தோன்றும் ஒரு யானை உருவம்.
அரன் வண்ணமுறக்கான சிறு குலத்தை வடிவம் பால்வடியும் பருவம் பால்வடிவில் உருவம்
பால்வடியும் பருவம்
பால்வடிவில் உருவம். ஒரு மணி ஒரு மணி
எதிர் எதிர் ஒளித்திட
ஓங்கார ரீங்காரம்
சங்கீதம் இசைத்திட.
சிவமணிக்கு உபதேசம் செய்த ஒரு செப்பன் மணி மணி. சிவமணி உபதேசம் செய்த ஒரு செப்பன் மணி முருகனி உள்ளவள் இவன் தானோ.
முருகனி
மதுரையிலே செங்கோல் தலை பிடிக்கும் தேவியவள் மடியினிலே பிறந்தானோ.
தேவியவன் மடியினிலே பிறந்தானோ.
அவன் பிறந்தானோ கதை பயின்றானோ.
அவன் பிறந்தானோ
கதை பயின்றானோ. ஒரு மணி ஒரு மணி
எதிர் எதிர் ஒளித்திட
ஓங்கார ரீங்காரம்.
சங்கீதம் இசைத்திட.
வணங்கிடும் அடியவரே வாழ்த்திய வரமருளும் தூக்கிய துதிக்கை ஒன்று.
அங்கே தூக்கிய துதிக்கை ஒன்று.
வந்த முகவந்தம் வாசனை போகவரும் எங்குமிது செவி இரண்டிடும். பருப்பொருள் வதனமதில் அமைந்ததை போலவே வார்த்திட்ட விழிகள் மூன்று.
வாழ்த்திய விழிகள் மூன்று.
கரங்களோ நான்கு கனி ஒன்று கை கொண்டு காப்பவர் தொழில்கள் ஐந்து.
காப்பவர் தொழில்கள் ஐந்து.
உயர்கதி சேர வழிகள் என்று அவள் கமல மலர்பாதம் உள்ளே.
ஒரு மணி ஒரு மணி எதிர் எதிர் ஒளித்திட.
ஓங்கார ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வருக வருக நாரத பிரம்மம் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னால் என்னை இங்கு கருவறையில் வீட்டிருக்கும் தெய்வங்கள் போல் என்னை காத்துக் கொண்டிருக்கும் பக்கமேலாளர்களுக்கு எனக்கு சிறந்தாத வணக்கத்தை சிறப்போடு தெரிவித்துக் கொண்டு வர வேண்டும் நாரதர்.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியா
என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
உன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து,
உள்திரு பதமணிந்து அன்புடன் தினம்
உன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, திண்ணமாய் போற்றும் என்பார் நின் திரு உள்ளம் கனிந்து,
தினமாய் போற்றும் என்பார் உள்ள திரு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
பரிவுடன் ஒரு விழியார்
பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனம் மகிழ்ந்திடும் முருகா, பாரோர் எல்லாம் போற்றிடும் குமரா.
வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா.
அழகுதல் ஆனையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
வடிதல் வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே. முருகா, தமிழினம் போற்றும் தமிழ் கடவுளை நாதனின் பணிவான வணக்கங்கள் முருகா.
வருக வருக நாரத பிரபமே வருக. நாதிற்கு அதாவது நாதத்திற்கு யாரு பெரிய ஆளுன்னா நீங்க சொல்றாங்க, அது உண்மைதான். இருந்தாலும் வரும் பொழுது ஆயிரம் விஷயங்கள் பண்ணிட்டு வந்திருந்தாலும் வந்தாரை வரவேற்பது தமிழர் குல பண்பாடு. அந்த முறைதனில் தாங்களால் தமிழ் கடவுள் என்ற பெயர் பெற்ற அடியேன் தங்களுக்கு ஒரு எளிய வரவேற்பு எப்படி என்றால்,
நன்றி.
Hello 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 hello.
Echo வேணாம், ஷார்ப் மட்டும் வச்சுக்கோங்க.
சுரஞான இசை மேதகி
இனிதான சுரஞான இசை மேதையே,
நீதான துரையால இசை மேதகி எனதல்பு குயர்வான தவயோகியே வருக.
எனதன்புயர்வான தவயோகியே, தான சுரஞான
இனிதான துரைஞான இசை மேதகி மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை தத்தை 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 தகதுமி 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 தித்தை
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை தக்க திமி தக்க சொன்ன.
மணி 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 மனிதாபிமானத்தை கழிவான கோலத்தை
மனித அபிமானத்தை
மனிதாபிமானத்தை கனிவான கோலத்தை மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே வருக.
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே.
இனிதான சுரஞான இசை மேதை எங்க அறமானுடன் நிலை ஓங்கிடும் அன்புலம் கொண்டவரே வருக.
இனிதான சுரஞான
அகங்காரர்கள் குளம் பாய்ந்திடும் அறிவிலும் நல்லவரே வருக.
அறம் மானிடர் சுரம் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே வருக. அகங்காரனின் குணங்கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
நிகழ்த்து எனக்கு களத்தில் விடுக்க நிகழ்த்து எனக்கு களத்தில் விடுக்க வாரும் தவறுவே மகிழ்ந்தே மகிழ்ந்தே. வருக அன்பிற்கினியவரே வருக. வந்த காரணம் எதுவாக இருந்தாலும் சரி, வரும்போது நல்ல விஷயத்தை மட்டுமே பண்ணிட்டு வரணும், நல்லதே நினைக்கணும்.
ஆமா ஆமா.
வரும்போது எங்கேயும் கலையை பார்த்தீங்களா? ஏன்னா வேலையா தானே உங்களுக்கு, வேற எதுவும் பண்ணிட்டு வந்தீங்களா?
ஆ முருகா, மூலம் சென்று மும்மூர்த்திகள் தம்பதி சமேதர்களை கண்டு அப்படியெல்லாம் சொல்லல.
அப்ப ம் ஏன் பதட்டமா நிக்கிறீங்க? யாரும் உங்களை என்ன சொன்னாங்களா? ஆ இல்ல யாரும் எதுவும் ஒண்ணு ஏசுனாங்களா?
ஆ
அப்படி எதுவும் பேசுனாங்களா? ஏன்னா என்னுடைய மக்களுடைய தன் பொறுங்க, என்னுடைய மக்களுடைய தன்மை எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படியே முருகா. சரி.
ஏன்னா நீங்க யாரு? முனிவர்.
ஆமா.
நான் யாரு தெரியுமா?
ஆ சரி.
தமிழ் கடவுள், தமிழர் இருக்கிற கடவுள். அப்ப என்னுடைய மக்களோட மன ஓட்டம் எனக்கு மட்டும்தான் நல்லாவே தெரியும்.
ஆமா.
என்ன மக்கள் எதுவும் உங்களை சொன்னாங்களா? ஏன் பதட்டமா இருக்கீங்க? என்ன ஆ
நான் பதட்டமா நான் படலையே. முருக உங்களை வந்து பெரிய வந்து முருக கடவுள் நீங்க, தமிழ் கடவுள் நீங்க, நீ தானே பெரிய ஆளு.
யார் பெரியவர்? யார் பெரியவர்? இந்த எழுதின அது எழுதின வேட்டை கிடைச்சா படுத்த பாட்டை கிடைங்க.
என்ன இருந்தாலும் நீங்க வந்து மும்மூர்த்திகள்ல முதல் மூர்த்தியோட மையன், உங்கள்கிட்ட நிக்கிற போது பார்த்தா.
எங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சது யாருங்க?
ஆ
எங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சது யாரு?
உங்க அப்பாவுக்கு?
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
ஆமா.
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தானே பிறந்தீங்க. அப்புறம் என்ன போய் பெரிய வந்தீங்க?
சரி.
எங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்ச பின்னாடி தான் நான் பிறந்தேன்.
முருகா அப்படியா? அப்படி பார்த்தா உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க வரம் கொடுத்தாலும் நீங்க.
ஆமா. இந்த அப்படி பேசுறது, இந்த இப்படி பேசுறது, மேக்கண்ணுல கம்மாயில மேக்கண்ணுல தண்ணி இல்லைன்னா கீக்கண்ணை திறந்து பாக்குறது, இந்த சோழியெல்லாம் வேற எங்கிட்டா வச்சுக்கணும்.
ஆ ஆ முருகா இருங்க.
இங்க வாங்க.
நான் ஆ
முதல்ல ஒரு ஒரு முனிவர் ஆகப்பட்டவர் எப்படி நிக்கணும்?
ஆ
பணிவா பவ்யமா நிக்க கண்டிருக்கேன்.
பவ்யமாத்த நான் நிக்கிறேன்.
என்ன எங்க பிள்ளைய சொல்லி கொடுத்தாங்கல்ல, அது என்ன இப்படி? ஏன்
முருகா, இருங்க, மாப்பிள்ளைட்டான பே பேசுறான், அது ஒரு உரிமை தான்.
ஓ உறவு முறையில விட்டு அடிச்சு விடுவீங்க உடைய.
ஆ இருங்க, சனகர் சனந்தனர் சனாதனர் சனத்குமார் நாலு பேர் இருந்தாங்க.
சரி, யாரு அவங்கெல்லாம்?
இதுல நாலாவது ஆள் சரத்குமாரர்.
சரத்குமாரா?
ஆமா, இந்த ச- இந்த சனத்குமாரர் என்ன பண்ணாரா, ஒரு மரத்தடியில உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்க ரொம்ப அழகான ஒரு ஒரு ஜோதி உருவமா உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஜோதி உருவமா உட்கார்ந்து தான். ஜோதின்றதே முதல்ல தீப்பிழம்பு, அதுல எப்படி ஒரு உட்கார்ந்து இருக்காரு நீங்க பாத்தீங்க?
ஆ. இல்லைங்க, அவரை பார்க்கும்போது அவ்வளவு தேஜஸா இருக்கு.
தேஜஸ், தேஜஸ்னா என்னங்க?
ஆ தேஜஸ் பார்க்கும்போது அப்படி அந்த அப்படி ஜொலிக்கிறார்.
பிரமிப்பா இருக்கு.
ஆ அப்படி அவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சிவபெருமான் பார்வதி போறாங்க.
தமிழ்ல பேசி பழகுங்க. சரி,
அப்ப போகும்போது அவரை பாக்குறாங்க. அதான் அப்படி ஒரு அழகான ஒரு குழந்தை ஆ தவம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தையே நாங்க யாரு பா யாரை பார்த்தாலும் நாங்க வரம் கொடுப்போம்.
அழகான ஒரு குழந்தை. வேற வேற இல்லாம அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்டாங்க, குழந்தையே அப்படின்னு கேட்டாங்களா?
ஆ இருங்க, நாங்க யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு ஏதாவது வரம் கொடுத்துட்டு போவோம், வரம் கொடுப்போம்.
என்ன கேட்டாங்க? யாரை பார்த்தாலும் வரம் கொடுத்துருவீங்க. சரி.
உங்களுக்கு உங்களை பார்த்துட்டோம், உங்களுக்கு ஏதாவது வரம் வேணுமான்னு சொல்லி கேட்கறாங்க அந்த குழந்தைகிட்ட. அந்த குழந்தை சொல்லுது, ஏங்க நான் யாருக்கிட்டையும் வரமெல்லாம் வாங்கி பழக்கம் கிடையாது, உங்களுக்கு ஏதாவது வரம் வேணுமா சொல்லுங்க நான் தரேன்னு சொல்ல அந்த சனத்குமாரரு.
சரி. ம்.
அப்ப சொல்லும் போது அப்ப நீ எங்களுக்கு வரம் தரதா இருந்தா அடுத்த பிறவில நீயே எங்களுக்கு பிள்ளையா பிறக்குன்னு வரம் கேட்க.
சரி.
அப்படி அவங்க வரம் கேட்டதுனால அந்த சனத்குமாரர் தாங்க நீங்க எங்க அண்ணன்.
ம். உங்க அண்ணன் நல்ல விஷயம் தான்.
ஆ ஆ
ஏன்னா ஒரு தவ கோலத்துல இருந்தவன் திருப்பி கடவுள் ஆகுறது ரொம்ப எளிமையான விஷயம்.
ஆமா, நான் என்ன வேலை பார்த்தேன்?
ஆனா நீங்க என்னென்ன வேலை பார்த்துருக்கீங்க?
இருங்க, இவ்வளவு நேரம் பேசுனீங்களா ஐயா திருப்பி?
மூணு பிறவி எடுத்தீங்கல்ல, மூணு பிறவி எடுத்தீங்கல்ல, மூணு பிறவில ஏதாவது உருப்படியான பிறவி இருக்கா?
ஆ ஆ ஏன் அப்படி சொல்றீங்க?
முத பிறவி என்னது நீங்க?
எடுத்த பிறவி எல்லாமே நல்ல பிறவி தானே.
முத பிறவி என்னது நீங்க?
முதல் பிறவியில வந்து ஒரு பணிப்பெண்ணோட மகனா பிறந்தேன்.
என்ன பண்ணீங்க?
ஆ பணிப்பெண்ணா மகனா பிறந்து எச்சிலே நக்குனேன். இதுல என்ன இருக்கு?
நக்குனீங்க.
ராமகிருஷ்ண மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக முனிவர்களோட தவ முனிவரோட எச்சிலே நக்குனேன்னு சொல்றீங்க.
சரி, ரெண்டாவது பிறவி என்ன பண்ணீங்க?
இரண்டாவது பிறவில கந்தர்வனா பிறந்தேன்.
என்ன பண்ணீங்க?
கந்தர்வனா பிறந்து ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினேன்.
நல்ல லட்சண புருஷமா அது.
பாத்தீங்களா? அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏங்க ஊருக்கு உபதேசம் செஞ்சு பண்றவர் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கலாமா பாருங்க வாத்தியார.
ஐம்பத்தி ரெண்டு மனைவி கட்டினீங்கன்னா சித்திரதன் புத்திரிகள் ஐம்பத்தி ரெண்டு பேரை திருமணம் புரிஞ்சேன்.
என்ன பண்ணி வச்சீங்க?
என்னது அந்த ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளையும் உங்களுக்கு அச்சரமா கொடுத்துருக்கேன் நானு.
பிள்ளை விட்டி பிள்ளைகளை என்ன பண்ணீங்க?
ஆ பிள்ளைகள் அறுபது பிள்ளைகள் பத்தேன். அறுபது பிள்ளைகள் அறுபது தமிழ் வருடங்களா கொடுத்துட்டேன்.
ஏங்க கட்டின பொண்டாட்டியும் பெத்த பிள்ளையும் அடுத்த வீட்டை கொடுத்துட்டு போறதுக்கு பேர் நல்ல மனுஷனா? இவர் வந்து எனக்கு நல்லது சொல்ல வந்திருக்காரு, நானும் கேட்டு நிக்கணுமா?
ஏங்க அது இருங்க, நான் உலகம் சுற்றும் பொது நலத்தொண்டை, எனக்குன்னு எதுவும் வச்சுக்கிற கூடாதுனாங்க எல்லாத்தையும் தான தர்மமா கொடுத்துட்டு.
எல்லாத்தையும் கொடுத்துருவீங்களா?
ஆமா,
அப்புறமே அது மட்டும் கொடுக்க மாட்டேன்றீங்க உங்க கீதத்தை.
எதை முருகா அதை அப்படி சொல்லக்கூடாது. இதுன்னு ஒரு ஒரு விதிமுறை இருக்குல்ல.
எல்லாத்தையும் கொடுத்துருவீங்கன்னா அப்ப நான் கேட்கறேன். இப்ப வந்து ரெண்டு பேரும் கேட்டாங்க, கொடுத்தீங்களா?
சரி, ஆ இது எதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல முருகா, எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு.
கொடுத்தீங்களா? கொடுக்கல. சரி, நீங்க என்ன பார்த்துட்டு வந்தீங்க?
என்னது உங்களுக்கு நான் பார்த்துட்டு வந்தது அப்படி விஷயத்தை கேளுங்க முருகா.
என்ன பார்த்துட்டு வந்தீங்க?
மூலகம் சென்று மும்மூர்த்திகள் தம்பதி சமேதரரை கண்டு அவருடன் ஆட்சி பெற்றுக் கொண்டு என்னுடைய கழகத் தொழில் காரணமாக பூலோகத்தின் தென்பகுதியில் வரும் பொழுது அங்கே ஒரு அழகான கனி வேள்விமலை சாரல அற்புதமான கனி.
சரி, உங்க வீட்டுல இருந்து புறப்பட்டு அப்படியே என் வீட்டுக்கு வந்து நீங்க வந்து கலகலுக்கு வந்திருக்கீங்க.
அதான் நீங்க பாத்தீங்க, யார்கிட்ட கலகம் பண்ணாலும் உங்கள்கிட்ட நான் கலகம் பண்ணுவேனா?
நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
நீங்க யாரு?
இப்படி
அந்த காலத்துல எங்க அப்பாவே தலையில கொட்டி சிறையில் அடைச்ச ஆளு.
அதாவது ஒருத்தனை வந்து ஒருத்தர் வந்து புகழ்ந்துகிட்டே போறாருன்னா அதே வேகத்துல நம்ம தள்ளி கீழே தள்ளி விட்டா என்ன ஆகும்னு நினைச்சு பார்க்கணும்.
ஆ அது முருகா உங்கள்கிட்ட ஆ
நான் இப்ப கேட்டேனா உங்க அப்பா நான் வந்து உங்களுடைய வஞ்சக என்ன தெரியுது, இப்பயே தெரியுது. எங்க அப்பா நீ சிறையில அடைச்சிருடா, இப்ப உன்னை நான் எப்படி மாட்டி விடுறேன் பாருறான்னு.
ஏன்
இந்த கதையெல்லாம் என்கிட்ட இருக்கவனா பார்த்து அந்த கனியோட சிறப்பு சொல்லுங்க.
இதோ அந்த கனியுடைய சிறப்பு, ஏதோ அந்த ஆனந்த பைரவி.
ஆனந்த பைரவியா?
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. அக்கனியை கனவே அக்கனியை கனவே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா. முருகா, மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன்.
அற்புதமான கவி. எப்படின்னா, செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட பெண்குருவி.
ஆ
செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட பெண்குருவி. ஒத்திகைக்கு போகலாம ஒத்துமையாமலா
ஒத்திகைய போகலாம்.
வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா. அப்படி அற்புதமான காலம் இருந்தாலும்
ஐயா கேப்டனுக்கு பிடிச்ச ராகம். ஆமா, கலியுக கர்ணன் ஐயா கேப்டனுக்கு
Hello hello hello
அப்ப அப்ப வந்து என்னை லௌகீக வாழ்க்கையில நீங்க தள்ள போறீங்க.
பிடிச்ச ராகம்.
hello
அப்படிலாம் சொல்லலாமா முருகா?
லௌகீக வாழ்க்கைன்னா என்னங்க?
கண்டது கனி, கண்டது நாரத முனி, அடைய வேண்டிய சுப்பிரமணி.
ஆன்மீகம்னா என்னங்க?
hello
உங்களோட நோக்கம் ஃபுல்லா என்னைய மாட்டி விடுறதே இருக்கு. இருந்தாலும் சில விவரங்கள் கேட்டு அடியன் போலாம்ல.
ஆ கேளுங்க.
ம்
ம் ஹலோ முதல்ல மாதிரி வைங்க, சார்பு கிளீன் மட்டும் வைங்க, வேற எக்கோக்கெல்லாம் வைக்க வேணாம். ஆ, முதல்ல
சாக்கமென்ன முனியே
என்ன முடியே முடியே முடியே
சாக்கமென்ன முனியே முனியே முனியே
மார்க்கத்தில் கண்ட கனிதான குற்றம்,
மார்க்கத்தில் கண்ட கனிதானே குற்றம்,
மார்க்கத்தில் கண்ட கனிதான குற்றம் சாக்கமெல்லாம் முடியே முனியே.
சுவை தரும் தேன்கனியே,
சுவதருதே கனியே
சுவை தரும் கனியே நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே.
ஐம்புலங்களுக்குமே சுகம் உண்டாக காரணம் ஏங்க பார்த்தா பார்த்தா ரசிக்கலாம்.
முருகா, கண்ணால் காணலாம், ஆ கண்ணால் காணலாம், காதால் கேட்கலாம், நாசியால் நுகரலாம், நாவால் ருசிக்கலாம், உள்ளத்தால் அனுபவிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி ஐம்புலன்களுக்கு சுவை தரக்கூடிய கனி.
இப்படி வேலையை பார்த்துட்டு என்ன கொண்டாந்துடுறீங்க?
முருகா, கண்ணால் காணலாம், கண்ணால பார்த்தேன்.
ஆ
காதால் கேட்கலாம்னா காதால் அந்த கனியினுடைய ஓங்கார ஓசையை கேட்டேன்.
சரி, நீங்க பெரிய மனுஷன் தெரியுது, அப்படியே திருத்தி கொண்டாந்துருவீங்க.
ஆ
நான் கண்ணால பார்க்கத்தான் செஞ்சேன், என்னால நம்ப முடியாது.
ஆ
பொம்பளை இருக்க இடத்துக்கு எங்க போற ஆளுங்க நீங்க? ஏன்னா பாட்டியவே விட்டு வைக்காத ஆளுங்க நீங்க.
இருங்க, அப்படிப்பட்ட ஆளா நானு?
இருந்தாலும் அந்த சிவரஞ்சனில எப்படின்னா இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கி கொண்டு நீ நம்மா வழி வீச உன்னை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக்கொண்டு நான் அம்மா.
ஆ
காதல் நெஞ்சங்களை கதைக்க பிழிவதில்லை, இனிமே நாடுவது விதி அம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்திலே துதித்து திருப்பதே சதியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்குள் வளர்ந்து பாரம்மா, உள்ளத்தில் பிரித்து பாருக்குள் எவர் என்று சொல்லும் அம்மா. நானும் உந்தன் உறவை
நாடு வந்த பறவை
தேடி வந்த வேலை
வேடம் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, சிறகுகள் உடைந்தனடி, குருதியில் நனைந்தனடி.
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி, பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பற்றி தீராதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகாயால், பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகாயால், பச்சமுடனே சொல்லி செல்வி செல்வி.
பச்சைகள் கண்டால் மரத்தோட ரொம்ப தூரத்துல இருக்காங்க.
மனம் வாக்கு காயம் என்ன முக்காரங்கள் எட்டாத கொம்புல இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் எட்டேன்.
அடியன் கேட்டுமா? சின்னம் சிறுமலர் பணியில் நனைந்து, சின்னம் சிறுமலர் பணியில் நனைந்து, வெற்றி திருமகள் வாழ்வினில் திகழ்ந்து, என்னை கண்டதும் ஒரு முறை நாந்து வைக்கம் வந்திட குறுநகை சிந்தும், குறுநகை சிந்தும். நீ என்னென்ன சொன்னாலும் இனிமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் புதுமை. நீ இல்லாது வாழ்வினே நிலைமை, நீதான் என் வாழ்வின் இனிமை, இளமை இனிமை. ஆ, எட்டாத எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை எட்டாத
கொம்பினில் இருக்கும் அக்கனியை
எப்படி நாரதரே எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும்படிக்கு கொம்புண்டு அதை பற்றி, எட்டும்படிக்கு கொம்புண்டு அதை பற்றி தேடி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
ரெண்டு கொம்பு, ஒரு கனிக்கு ஒரு கொம்பு தான் இருக்கணும். இதுல ரெண்டு கொம்பு இருக்கின்ற போதே நீங்க உங்க பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியுது.
ஆமா. ஆ.
யாரை பார்த்துட்டு வந்தீங்க, எதுக்கு பார்த்துட்டு வந்தீங்க?
அப்படி முருகா, கண்டு வந்தது கனி இல்லை, கண்ணியைத்தான் கண்டு வந்தது.
ஆ ஆ யார் அது?
ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கின்றது.
ஆ
அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற இரு பெண்களை திருமணம் செய்து கொள்வதாக ஐந்து வயதில் அறியாத பருவத்தில் வாக்கு கொடுத்தீங்க.
ஆ யாரு?
அதன் ஆமா, கொடுத்து விட்டு ஏமாத்தலாமா?
நான் அஞ்சு வயசு இருக்கும்போது கொடுத்துட்டேனா? ஆ ஆ ஏமாத்து.
அமிர்தவள்ளியை திருப்பரங்குன்றத்தில் தெய்வம் என்ற பேர்ல கல்யாணம் பண்ணிட்டீங்க.
சரிங்க.
இப்பொழுது இளையவள் சுந்தரவள்ளி உங்களுக்காக திணைப்புணத்துல காவல் காத்துக் கொண்டிருக்கின்றாள் உங்களுக்காகவே.
ஆ எப்படி கல்யாணம் பண்ணோம்?
நீங்க போய் ஆமா
கல்யாணம் நிறைய வகை கல்யாணம் இருக்கு. எப்படி கல்யாணம் பண்ணோம்?
முருகா, எட்டு வகையான திருமணங்கள் இருக்கு.
இருந்துட்டு போட்டோம்.
இருந்தாலும் நீங்க களவு மணம் சொல்லக்கூடிய கந்தர்வ மணம்
எப்படி அடுத்தவங்க வீட்டு பொண்ணு அவங்க வீட்டு ஆம்பளை ஆளுகிட்ட கேட்காம அந்த பிள்ளைய தூக்கிட்டு வரணும்.
அப்படி சொல்லாம நான் ஒளிவு மறைவா சொல்றேன், நீங்க அப்படி
இது நல்ல ரோசனை. நான் சொல்லலை வாத்தியாரு, இந்த ஆள் வந்தாலே பிரச்சனை தான். ஏங்க அடுத்த வீட்டு பிள்ளைய அவங்க அப்பா அம்மாட்ட போய் கேட்டுட்டு கல்யாணம் பண்ணா அது ஒரு நியாயம்.
ஏன்
ஆ, அது ஒரு
ஆமா,
நீ தூக்கிட்டு வாடான்ற அது என்ன நியாயம்?
அது அவரோட குல வழக்கம். அதனால நீங்க கல்யாணம் பண்ணனு போய்
சரி இருக்கட்டும். சரிங்க, நான் சென்று வருகிறேன். அடியன் காசு தாங்க.
முருகா, அவன் என்ன பொம்பளை பிள்ளை இவ்வளவு வேகமா கிளம்புறீங்களே
அப்புறம் மூணு வந்துருச்சுன்னா எல்லாம் வரும்ல.
முருகா, நீங்க இப்ப எங்க வரீங்க? காதலிச்சு கல்யாணம் இருங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ண போறீங்க.
எங்க வேணாலும் போவீங்க.
ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்க போறீங்க. பொம்பளை பிள்ளைய பார்க்க போற ஆள் இதை பூரா போட்டுட்டு போய் என்ன பண்ண போறீங்க? இதை பூராத்தி அவுத்து போட்டு வேடுவர் குலம் போகணும் முருகா. ஆமா, அவள் இருப்பது வேடுவர் குலம்.
முதல்ல இத புல்லா கலைந்துட்டுன்னு சொல்லுங்க.
ஆ ஆ
அவுத்து போட்டுட்டுன்னா அப்புறம் நான் எடுத்து மாட்டேன்னு பண்ணோன்னு.
இல்ல இல்ல இல்ல, அவர் வேடுவர் உங்களை புது மாப்பிள்ளையா பார்க்கணும் முருகா, அதுக்காக.
என்ன சிரிக்கிறீங்க? என்ன நினைச்சு பார்த்து சிரிக்கிறீங்க? என்ன அம்புட்டு அழகா ரட்சியமாவா இருக்கும். சரி சரி, நீங்க சொன்ன மாதிரி தான் இருக்கு பங்காளி.
ஆ அதனால நீங்க வேடுவர் போல.
அதை நினைச்சு பார்த்து சிரிக்கிறாரு.
ஆமா, மானே மானே மானே.
மானே மானேன்னு சொன்ன.
இப்போதைக்கு எங்க அம்மா மக அண்ணவளை கடிமணம் புரிந்து விரைவாக மக்களுக்கெல்லாம்
அம்மா மக, மாமி மக, அக்கா மக, எந்த மகளா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். உங்க வேலை முடிச்சுல நான் போலாம்ல.
திருமண குலத்தோடு. ஆமா, நீங்க போயிட்டு வாங்க.
சென்று வர்றேன். ஆசி தானுங்க.
கல்யாணத்துக்கு வேண்டிய ஆக வேண்டிய வேலையை பாருங்க முருகா.
ஆ நீங்க ரெண்டு, நான் உங்களுக்கு சேர்த்து மூணா தாரேன்.
ஆ கல்யாணத்துக்கு பூமாலையோட பாமாலை பாடி வருவீங்க. மூணு தரீங்களா?
ஆமா, மூணு தான் உலகமே.
மூணு பத்தாதே.
மூணு மூணு சாப்பிட்டோம்னா தேவாமிர்தமா இருக்கும்.
ஆ சரி முருகா.
வாத்தியாரே, அதுக்கெல்லாம் நீங்க அப்பாற்பட்டவர். இதான் உங்களுக்கு மூணால எப்படி காணு அப்பாற்பட்டவர். அதாவது நீங்க என்ன சொன்னீங்க? பாமாலை பூமாலை என்றற்று புகழ் மாலை உருத்தாகட்ட அந்த மூணு அடுத்த விஷயத்துல வந்து பாத்துக்கலாம்.
நன்றி முருகா, நன்றி.
சென்று வருகிறேன்.
சரி முருகா, நன்றி முருகா, நன்றி. ஆ.